ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம Fancy Kitchenல டுடே லஞ்ச் என்ன செய்கிறதுன்னு பார்ப்போம். முள்ளங்கி கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சு சோறு வடித்து, கத்திரிக்காய் வறுவல், புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு, ஒரு முட்டை ஆம்லேட்டு சிம்பிளாக செய்வோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. சாம்பாருக்கு இரநூறு கிராம் பருப்பு எடுத்துருக்குறோம். பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவி குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். நான் வந்து கடலை பருப்பு வெந்திருக்கு ஏற்கனவே, அந்த குக்கரில் தான் இப்போ துவரம் பருப்பை வேக வச்சுருக்கேன். அதான் சட்டியில் கருப்பு பருப்பு இருக்குது பாருங்கள். கழனி எடுத்து வச்சுருக்குறோம், அரிசி கழுவுன தண்ணி. இந்த கழனியை ஊற்றி பருப்பை வேக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு முதல்ல பருப்பு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கழனி ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும், பருப்பு நல்லா கொல கொலப்பு கொடுக்கும். அதோட எண்ணெய் ஊற்றுறதுனாலையும் நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். சில பேர் முள்ளங்கி சாம்பார் வைக்க மாட்டாங்க, முள்ளங்கி வாசமாக இருக்குன்ட்டு. நீங்கள் வந்து சாம்பார் வச்சோடனே குக்கரை திறந்து வச்சுருங்க. முள்ளங்கி சாம்பாரை கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் போடுறோம். நூற்றம்பது கிராம் நூற்றம்பது கிராம் போடுறோம். சாம்பார் பொடி மூணு ஸ்பூனு, உப்பு போடுறோம். கழுவி வச்ச முள்ளங்கியும் போடலாம். பெருங்காயத்தூள் போட்டு தாளிக்கிறோம். மல்லித்தழை போடுறோம். அதனால் வந்து இந்த முள்ளங்கி வாசத்தை அடிச்சிடும், நல்லாயிருக்கும் வாசமாக. முள்ளங்கி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நாங்கள் எங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி நாங்கள் முள்ளங்கி சாம்பார் தான் வைப்போம். நீங்களும் இதே போல் நீங்கள் முள்ளங்கி சாம்பார் வைங்க. அதே போல் வச்ச உடனே கப்புன்னு மூடியே வச்சிடாதீங்க. குழம்ப லைட்டாக திறந்து வச்சுருங்க. அந்த வாசமெல்லாம் போயிடும். முள்ளங்கி வாசமெல்லாம் ஊற்றி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. முள்ளங்கி கத்திரிக்காய் போட்டு சாம்பார் எப்படி கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வெந்தயம் போட்டுக்கலாம். எப்போ சாம்பார் தாளிச்சாலும் ரெண்டு மூணு வெந்தயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயத்தை ரெண்டு மூணு அறுத்து இப்படி போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு கொடுத்தாச்சு சாம்பாருக்கு. இது அப்படியே இருக்கட்டும், திறந்தே கொஞ்சம் வச்சுருங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கோம்ல புடலங்காய்க்கு, அந்த தண்ணி நிறையா இருந்துச்சு, அதனால் அந்த தண்ணியை எடுத்து சாம்பாரில் ஊற்றிக்கிறோம். அதான் புடலங்காய்க்கு நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை கழுவி ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம் குக்கரில். வெறும் பருப்பும் புடலங்காயும் ஒன்றா போட்டு தாளித்து வைக்கிறாங்க. அது வாய்க்கு வாய் நறுக்கு நறுக்குன்னு பருப்பு வாயில் கடிப்படும். இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரெண்டு விசில் விட்டு புடலங்காயில் அதுக்கப்புறம் போடுங்க. நல்லா புடலங்காயும் பருப்பும் நல்லா ஒன்றா பிறண்டு நல்லா இருக்கும். அந்த வந்து கடு கடுக்குன்னு கடிக்க வராது வாய்க்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். பருப்பு வெந்துருச்சு, கடலை பருப்பு. ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி அறுத்து பொடிசாக அறுத்து போட்டு அதையும் வதக்கிக்கலாம். ஒரு அரை கிலோ புடலங்காய் எடுத்து அறுத்து கழுவி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுங்க, ரெண்டு வரமிளகா போட்டுக்கங்க, ரொம்ப காரம் இல்லாமல். புடலங்காயம் போட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பும் அளவு அளவான உப்பையும் போட்டு நம்ம வேக வச்சுருக்கோம்ல கடலைப்பருப்பு, அதையும் தூக்கி இதிலே போட்டுக்கலாம். இப்போயே தண்ணி ஜாஸ்தி ஊற்றாதீங்க. அதனால் இதில் உள்ள தண்ணியை நான் சாம்பாரில் ஊற்றிட்டேன். எந்த பொரியல் எந்த கூட்டு செஞ்சாலும் ஜாஸ்தி தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி பத்தலைனா கூட லைட்டாக தெளிச்சுக்கலாம். ஆனால் ஏற்கனவே தண்ணி ஃபஸ்ட்லேயே நிறையா தண்ணி ஊற்றிட்டோம்னாக்கா அது வீணாக போயிடும், டேஸ்ட்டே மாறி போயிடும். காய் வெந்துருச்சு. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து மிக்சியில் தட்டி தே கூட்டில் போட்டுக்கலாம். அதே போல் தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கி கிளறி விடாதீங்க. தேங்காய் போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளறுங்க. அப்போ தான் ருசியாக இருக்கும். கடலைப்பருப்பு புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் வறுவலை பார்ப்போம். கத்திரிக்காவை இப்படி சீப் சீப்பாக எடுத்து அறுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்து பூச்சி இல்லாமல் சீப் சீப்பாக அறுத்து வச்சுருக்கோம், பார்த்துக்குங்க. இதை வந்து கழுவிட்டு நல்லா ஒரு முக்கால் பதமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து ஆறிடுச்சு பாருங்கள். இதுக்கு வந்து சிக்கன் மசாலா தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக கலக்கிக்கிங்க கத்திரிக்காய்க்கு. சிக்கனுக்கு மாதிரி கெட்டியாக கலக்காதீங்க மசாலா. தண்ணியாக கலக்கி இப்படி எல்லாத்தையும் சீப்பு சீப்பாக எடுத்து எடுத்து இப்படி தடவி தடவி வச்சுக்கோங்க மசாலா. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும் மசாலா தடவுனது. அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கலாம். இந்த அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மீன் மாதிரி இருக்கும். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ மீன் எடுத்து போடுற மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து இப்படி வேக வைங்க. மொதல் சைடு ஒரு சைடு வெந்த உடனே அதுக்கப்புறம் அதே மாதிரி திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு எடுத்தாக்கா சூப்பரான சுவையான கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு தொட்டுக்க. இதோட முட்டை ஆம்லெட்டு செய்கிறோம். முட்டை கலக்குனதை உங்கள்கிட்ட காமிக்கலை, அதனால் ஆம்லெட் வைக்கிறது மட்டும்தான் உங்கள்கிட்ட காமிக்கிறோம். இதே போல் எல்லா கத்திரிக்காயையும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி போ போட்டு எடுக்கிறோம் பாருங்கள். எங்கள் வீட்டில் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு போடுறோம், குழம்பு ஊற்றுறோம், கத்திரிக்காய் வறுவலும் வைக்கிறோம், புடலங்காய் கடலப்பருப்பு கூட்டு, ஆம்லேட்டு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக சுவையாக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் எங்கள் வீட்டில் இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வெங்காயம் போட்டு முட்டை ஆம்லேட்டு ரெடி. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.